Welcome to trending samayal friends. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையவே பார்க்கலாம். சேனல் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம எப்போல்லாம் வீடியோ போடுறோமோ அப்போல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வாஷிங்மெஷினில் நம்ம வந்து துவைக்கிற துணியில் அழுக்கு வந்து போகலை அப்படின்னா கண்டிப்பாக இப்போ நான் சொல்கிற ஐடியா படி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து அழுக்கு நல்லாவே விட்டு போகும். நான் வந்து எப்போவுமே வாஷிங்மெஷினில் இந்த மாதிரி தான் துணி துவைப்பேன். ஸோ துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஊற வச்சுருவேன். ஒரு பத்து நிமிஷமாவது அதை வந்து ஊற விட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கேட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பேப்பர் தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த பேப்பர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கூட நம்ம வந்து சாப்பாடெலாம் பேக் பண்ணுறதுக்கு கடையில் அந்த மாதிரி பாக்ஸ் வந்து வாங்குவோம் இல்லையா, அலுமினியம் ஃபாயிலில். ஸோ அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து கட் பண்ணி கூட நீங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஒரு உருண்டை நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறதுனால துணி வந்து துவைக்கும் போது ஏதாவது டேமேஜ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா துணிகளுக்கு நடுவில் நல்லா மிங்கல் ஆகி துணி துவைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் உங்களுக்கு நல்லாவே அழுக்கு வந்து விட்டு போகும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரெண்டு உருண்டையாக நான் வந்து பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதை தான் நம்ம வந்து துணி துவைக்கும் போது இப்படி நீங்கள் வந்து வாஷிங்மெஷினில் வந்து சேர்த்து விட்டுருங்க. சின்ன சின்னதாக மூணு நாலு உருண்டைகள் கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி வந்து துணி துவைக்கும் போது சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப நீங்கள் வந்து துணி துவைக்கும் போது அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகவே ஆகாது. நம்ம எப்படி போடுறோமோ அப்படியே இருக்கும். துணிகளுக்கு நடுவில் அங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வச்சு விட்டுடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து துணி துவைச்சி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து ஒரு ஐடியா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக துணியும் வந்து டேமேஜ் ஆகாது, அழுக்கும் வந்து நல்லா உங்களுக்கு வந்து விட்டு வரும். ஸோ ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து துணி துவைக்கும் போது உங்களுக்கு துணிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று சிக்காமல் நான் தனித்தனியாகவே வந்து வரும். ஸோ எடுக்கிறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பால் வந்து நான் அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவேன். ஸோ அடுத்தடுத்து நான் வந்து துணி துவைக்கும் போது இதை திரும்பவும் நான் வந்து ரீயூஸ் பண்ணிப்பேன். ஸோ எந்த விதத்துலையும் நம்ம இதை வந்து தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். குளிர்காலம் மழைக்காலங்களில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுற காஃபி பொடி பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டி ஆகிடும். ஸோ அதை வந்து யூஸ் பண்ண முடியாமல் நிறைய பேர் தூக்கி போட்டுருவாங்க. அதை நாலு பக்கம் வந்து அந்த பாக்கெட்டை கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கட்டியாக அந்த காஃபி தூள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக சுடு தண்ணி வந்து இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அதை மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா அந்த காஃபி தூள் வந்து நல்லா கட்டியாக இருக்கு இல்லையா, அது நல்லாவே உங்களுக்கு வந்து கரைய ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து ஒரு சின்ன பாக்ஸில் வந்து அதை ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் இதை வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெட்டே போகாது.
இது தெரியாமல் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பாக்கெட்டோடையே வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு காசுமே வந்து வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸில் நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். இதை இப்படியே நம்ம வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் அப்படின்னா ஃப்ரீசரில் வந்து வச்சிடாதீங்க, நார்மலாக கீழே இருக்கிற ரேக்கில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்ப நீங்கள் வந்து எடுத்து ப யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் காஃபி வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, இதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதில் சூடாக இருக்கிற பால் வந்து ஊற்றிட்டு நீங்கள் வந்து காஃபி போட்டு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி லிக்விட் மாதிரி வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கெட்டு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கெட்டே போகாது. ஒன் வீக் இல்லைன்னா டென் டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே இது ஈஸியாகவும் இருக்கும். மழைக்காலம் குளிர்காலங்களில் கண்டிப்பாக காஃபி தூள் கட்டி ஆகிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ இப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சனில் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன டவலெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து சாப்பாடு செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை சூடாக இருக்கும்போது நம்ம அந்த பிடிச்சி இறக்குறதுக்கோ அந்த மாதிரி வந்து நிறைய கிச்சன் டவல்லாம் யூஸ் பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரியான எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக பிடிச்சி அது வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாத மாதிரி அழுக்கு அதிகமாக இருக்கும். அதை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து சாப்பாடு வந்து வடிக்கிறீங்க இல்லையா, சாதம் வடிக்கிற கஞ்சியை வந்து ஊற்றி நீங்கள் உங்களோட கிச்சன் டவல் எல்லாத்தையுமே வந்து ஊற வச்சு நீங்கள் துவைச்சி பாருங்கள். அதில் பிடிச்சிட்ருக்க எண்ணெய் கரைகள்லேருந்து அழுக்கு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக விட்டு போயிடும். இப்போ நான் வந்து ஊற்றி இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு அந்த கஞ்சி. ஸோ ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நான் வந்து ஊற வச்சு இதை வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். சுட சுட வந்து நீங்கள் கஞ்சி வடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சூட்டில் இருக்கும்போதே நம்ம வந்து அந்த கிச்சன் டவல், அந்த அழுக்காக இருக்கிற டவல் எல்லாத்தையுமே அதில் வந்து போட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிட்ருக்க எண்ணெய் கரை பிசுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக உங்களுக்கு போயிடும். ஸோ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் அந்த மாதிரி துவைச்சிட்டேன். ஸோ பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நான் துவைக்கிறதுக்காக எந்த ஒரு சோப்பு பவுடரோ லிக்விடோ எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணவே இல்லை. வெறும் அந்த சாதம் வடித்த கஞ்சியிலே வந்து ஊற வச்சு துவைச்சி எடுத்துட்டேன். ஸோ பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே சாதம் வடித்த கஞ்சி இருந்தது அப்படின்னா தூக்கி வந்து போட்டுறாதீங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி சாதம் வடித்த கஞ்சி வந்து யூஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய அதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சம்மந்தமான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய் வந்து உடைக்கும் போது அந்த தண்ணி வந்து நம்ம நிறைய அப்படியே வந்து குடிச்சிருவோம். ஸோ குடிக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறைய விஷயங்களுக்கு அந்த தேங்காய் வாட்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். தேங்காய் வந்து உடைக்கிறதுக்கு கத்தி வந்து தேவைப்படாது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற அந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் தண்ணி வந்து யூஸ் பண்ணுற டிப்பு வந்து நான் ஷேர் பண்ணலை. ஸோ அது வந்து நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து ஐஸ் வந்து போட்டு வைப்போம் இல்லையா, அந்த ட்ரேயில் இந்த தேங்காய் தண்ணியை ஊற்றி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐஸ் க்யூப் மாதிரி போட்டு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் எல்லாம் வந்து போடுறோம், இல்லை நீங்கள் ஃப்ரூட் ஜூஸ் வந்து போடுறீங்க அப்படின்னா ரெண்டு மூணு ஐஸ் கட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அவசரமாக நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை பொறுமையாக உட்காந்து உரிக்கிறோன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நமக்கு வந்து டைம் எடுக்கும். ஒரு பதினஞ்சு ப பல் சின்ன வெங்காயம் வந்து நம்ம உரிக்கிறதுக்கு. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தண்ணியில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து நல்லாவே ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு கையை வச்சு நல்லா கசக்கி விட்டிங்க அப்படின்னா வெங்காயத்தோட தோல் தனியாக உங்களுக்கு வந்து அந்த வெங்காயம் தனியாக உங்களுக்கு வந்து சூப்பராக வந்துடும் பிரிஞ்சு. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து கண் எரிச்சலும் இருக்காது, சீக்கிரம் நம்மளோட வேலைகளும் முடிஞ்சிடும். நல்லா அந்த மாதிரி உரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் அதை வந்து மேலே கீழே அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி எடுத்த சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி வெங்காயம் சாப்பர் பண்ணுற இதில் போட்டுட்டு நல்லா அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டான ஒரு புட்டு ரெசிப்பியை நம்ம வந்து எப்படி தாளித்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா அந்த மாதிரி புட்டு நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த புட்டை வந்து நம்ம அப்படியே உடச்சி விட்டுறலாம். இதை வந்து நீங்கள் தாளித்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அரிசி மாவு புட்டு தான். ஸோ சிகப்பரிசி மாவு. நீங்கள் வந்து கோதுமை புட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மைதாவில் புட்டு செய்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். எந்த மாவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து புட்டு செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் தாளித்து வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ நான் தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். மசாலா மட்டும் பார்த்திங்க அப்படின்னா உப்பு, மஞ்சள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள் வந்து சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் முட்டை எல்லாத்தையுமே வந்து சேர்த்து இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுருங்க. நல்லா அந்த முட்டையெல்லாம் உடச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற புட்டை அதில் கொட்டி இந்த மாதிரி கிளறி இறக்கிருங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்குலாம் அல்டிமேட்டாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.